அன்பர்கள் யாவருக்கும் அடியேன் நாகராஜனின் இனிய வணக்கம். நாம் முன்பு திருவாசகத்தில் சிவபுராணம் என்ற பகுதியை படித்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக கீர்த்தி திரு அகவல் பகுதியை படிக்க வந்திருக்கிறோம். கீர்த்தி திரு அகவல் என்பது சிவபெருமானது அருட்புகழை கூறுகின்ற சிறந்த அகவல் பாட்டு. அகவல் என்றால் அழைத்தல், மயில் எழுப்பும் ஓசை அகவல் ஓசை. ஆசிரியப்பாவிற்கான ஓசை அகவல் ஓசை. அகவல் என்பது ஆசிரியப்பாவின் இன்னொரு பெயராகும். சிவனது திருவருட்புகழ்ச்சியை அகவல் ஓசையில் ஆசிரியப்பாவில் அமைந்த நூல் கீர்த்தி திரு அகவல். சிவபுராணத்துள் சிவபெருமானது திருவருட்பெருமையை பண்பாக எடுத்து போற்றிய வரிகள் இங்கே அதனை செயலாக எடுத்து போற்றுகின்றன. திருவிளையாடல்கள் பற்பல இடங்களில் பற்பல காலங்களில் பற்பல வகையில் நிகழ்ந்தனவாம். ஆகவே வாதவூர் அடிகளது காலப்பழமையால் இதனுள் குறிக்கப்பட்டுள்ள தலங்களுக்குள்ளும் வரலாறுகளுக்குள்ளும் பல பிற்காலத்தவரால், அதாவது நம்மவரால் நன்கு அறிதற்கு அரியவாயின. ஒரு சில நிகழ்வுகள் இணை ஆதாரம் இன்மையால், அதாவது திருவிளையாடல் புராணம் போன்று விரிந்து உணர இயலாத வகையில் உள்ளன. இங்கே மாணிக்க வாசகர் இறைவனை அறிமுகப்படுத்தும் முறையே அற்புதம். அவன் தில்லையில் ஆடுபவன் என்று ஒரு எளிய அறிமுகம். இப்போது பதிகத்தில் நுழைவோம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும். திருவடி என்பது விடாத ஆகுபெயராய் அவைகளை உடைய இறைவன் என பொருள் தந்தது. எல்லாம் என்றதில் எல்லாவற்றுக்கண்ணும் எனவும், பயிலுதல் என்பது நீங்காத நின்று அருள் புரிதல் எனவும், இறைவன் புறத்தே தில்லையிலும் அகத்தே நெஞ்சை தாமரை இடத்தும் நடனம் புரிதலை இங்கனம் அருளி செய்கிறார். பல்குணம் என்றதில் குணம், ஆற்றல், அது எழில்பெற என்றதனோடு முடிந்தது. எழில்பெற என்பது எழுச்சி பெற்று நிற்குமாறு, விளங்கி என்பது தடத்த நிலையில் தூலமாய் நின்று இவ்வெச்சம் தோற்றியும் அழித்தும் துறந்தும் என வருவற்றோடு முடிகிறது. இந்நில உலகில் நடுவாய் அமைந்த இடம் தில்லை என்பர். தில்லை மாநகரம் சிதம்பரம். அதே போன்று இவ்வுடம்புக்கு நடுவாய் அமைந்த இடம் நெஞ்சத் தாமரை. இவ்விரண்டு இடங்களிலும் இறைவனது இயக்கம் விளங்கி காணப்படும் என்பர். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்றும், அண்டமாகிய உலகிலும் பிண்டமாகிய உடம்பிலும் ஓயாது நடைபெறும் இவ்வியக்கம் கொண்டே இறைவனது குணம் வெளிப்படும் ஆதலால் என்னில் பல்குணம் எழில்பெற விளங்கி என்றும், இறைவன் அறிவித்தாலன்றி உயிர்கள் அதை அறிய மாட்டா, எல்லா உயிர் உயிரற்றவை யாவும் அவனே என்கிறார் மாணிக்கவாசகர். வாகையால் துண்ணிய கல்வியை தோற்றியும் அழித்தும் என்றும் தம்முடைய அறியாமையை போக்கி இறைவன் அருள் புரிந்தியமையை கூறுகிறார். ஒருவர் இந்த உலகில் பெறுகிற அறிவு, அனுபவம், ஆற்றல் ஆகியவற்றின் தொகுப்பே கல்வி எனப்படும். ஒருவர் பெறுகிற கல்வி அவரது ஆளுமைக்கும் ஆற்றலுக்கும் அடித்தளமாக இருந்து அவரின் ஒவ்வொரு செயலையும் சிறப்பாக செய்யும் வழியமைக்கும். இதையே இறைவன் கருணையால் இவை நிகழ்கின்றன. மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மற்றைய தேவர் உலகிலும் பொருந்திய கல்வியை தோற்றியும் நீக்கியும் மண் விண் என்றது பூதங்களை கீழும் மேலுமான இவற்றை கூறவே இடை நிற்கும் பூதங்களும் இதில் அடக்கமாகும். வானோர் உலகு என பின்னர் வருதலின் இவை மக்கள் உலக ஆகின. அடுத்து வரும் வரிகள், என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் என்கிறார். மாணிக்க வாசகர் சொல் பல்காமை பலவிதமாக சொற்களை போட்டு அடுக்காமல் சுருங்க ஓதி என்னுடைய இருளை ஏறத் துறந்து என உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் எனவும் ஏனைய அடியார் பலருடைய இருளையும் ஏறத் துறந்து அவர் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் என குறிப்பிட்டு கூறுகிறார். படைப்பு காலத்தில் ஆகமத்தை இறைவன் தோற்றுவித்து பிரணவர் அனந்ததேவர் முதலியோருக்கும் கூறுகிறார். இவ்வரலாற்றை ஆகமங்கள் கூறுகின்றன. உமையம்மைக்கு இறைவன் ஆகமம் சொல்லிய வரலாற்றை திருமந்திரமும் திருத்தொண்டர் புராணமும் கூறுகின்றன. அந்த பழைய வரலாறுகளை கருத்தில் கொண்டே சொன்ன ஆகமம் என்றார். படைப்பு காலத்தில் சொல்லிய இந்த ஆகமங்களை நில உலகத்தின் பொருட்டு மகேந்திர மலையில் இறைவன் வெளிப்படுத்தி அருளினான் என்பதை அடிகள் அருளிய இந்த பகுதியினாலே அறிகிறோம். அதாவது வழிபாட்டு முறைகளை விளக்கி அதற்கான விதிமுறைகளை காட்டுதல்களை முன்வைக்கும் நூல்களே ஆகமங்கள். ஆன்மீக தத்துவம், உடல் மற்றும் மன ஒழுக்க நெறிகள், கோவில் வடிவமைப்பு, கட்டுமானம், சமய ஒழுக்கம் பற்றியவை ஆகமங்கள். மகேந்திர மலை என்பது பொதிகைக்கு தெற்கே உள்ளது என சிவதர்மோத்தரும் வால்மீகி ராமாயணமும் கூறுகிறது.
அடுத்து வரும் வரிகள், கல்லாடத்து கலந்து நிதரளி நல்லாளோடு நயப்புற வெய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்முடி தன்னோடும் எஞ்சாதேண்டும் இன்னருள் விளைந்தும் என்று சொல்கிறார். கல்லாடம் என்னும் திருத்தலத்திலே உமாதேவியோடு யாவரும் விரும்பும்படி ஒருமித்து எழுந்தருளி இருந்தும், பஞ்சப்பள்ளி என்னும் திருப்பதியில் பால் போன்ற மொழியை உடையவளாகிய உமாதேவியோடும் குறையாமல் மிகும் இனிய பொருள் இனிய அருள் செய்தும் என்கிறார். கல்லாடம் என்ற தலம் அங்கே கலந்து வெளிப்பட்டு நின்று நல்லால் உமையம்மையுடன் நயப்புறவு மகிழ்ச்சியுறுதலுடன், அதாவது சினந்தணிந்து மகேந்திர மலையில் தோற்றுவித்தருளிய ஆகமங்களை இறைவன் உமையம்மைக்கு அவ்விடத்தே அறிவுறுத்த அவள் அவற்றை விருப்பமின்றி கேட்டாளாம். அதனால் சினங்கொண்ட இறைவன் நீ இங்கிருக்க தகுதியற்று இல்லை என கடிந்து அவளை நீங்கி அவள் கல்லாடம் எனும் தலத்தில் சென்று தன் பிழை நீங்க இறைவனை வழிபட்டாள் என்பது புராணம். குற்றம் பொறுத்தருள பின்னர் பஞ்சப்பள்ளியில் வழிபட இறைவன் அங்கு தோன்றியருளிய போது அம்மை இறைவனோடு நீங்காது உறையும் வரத்தினை வேண்டுகிறாள். இறைவன் அம்மையை வலைஞர் மகளாய் சென்றிரு, பின்னர் வந்து மனம் புரிதும் என்று அருளினான். குற்றம் பொறுத்த பின்பும் அம்மையை வலைஞர் மகளாகச் செல்ல பணித்தது அது முற்றும் நீங்குதற்கு என்பே. இனி வலைஞர் மகளாகச் செல்ல பணித்து வலைஞர் தலைவனது தவமும் இதற்கு ஒரு காரணம். இங்கே திருவிளையாடல் திரைப்படத்தில் மீனவ வேடத்தில் சிவாஜி நடை அழகும் சாவித்திரி நடிப்பையும் நாம் மீண்டும் நம் மனக்கண்ணில் கொண்டு வரலாம். அடுத்து கிராத வேடமுடு கிஞ்சிக வாயவள் விராவு கொங்கை நற்றடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திர திருத்து உற்ற முகங்களால் பணிந்தருளியும் என்கிறார். வேட உருவத்துடன் முருக்கம்பூ போன்ற உதற்றை உடைய உமாதேவியின் நெருங்கிய அழகான தனங்களாகிய குணத்தில் மூழ்கியும் வளையராகி கெளிற்று மீனை பிடித்து பெருமை வாய்ந்த விருப்பத்தினை உடைய ஆகமங்களை அக்கெளிற்றினிடமிருந்து கவர்ந்தும் முன்னொரு காலத்தில் இறைவன் அம்பிகைக்கு ஆகம நூற்பொருள்களை உபதேசித்தான். ஆனால் அம்பிகை அந்நூற்பொருளில் போதிய நாட்டம் செலுத்தவில்லை என்பதால் உமை இறைவனது சாபத்தை ஏற்று வலைஞனுக்கு மகளாய் பிறந்தாள். இதை கேள்வியுற்று மூத்த பிள்ளையாரும் இளைய பிள்ளையாரும் இறைவனது திரு முன்பு வந்து அவன் கையில் இருந்த ஆகம நூல்களை வாங்கி கடலில் வீசி எறிந்ததாகவும், சமயம் தெரியாது இவர்களை உள்ளே அனுமதித்த நந்தி தேவரும் கடலிலே சுறா மீனாகும்படி சபிக்கப்பட்டதாகவும், பின்பு இறைவனே சாபம் தீர்க்க வேண்டி வழங்கினாய் வந்து சுறா மீனாக ஆகமத்தை தாங்கி திரிந்த நந்தி தேவரின் சாபத்தை நீக்கி ஆகம நூலை பெற்று இறைவியாகிய வலங்கி மாதை மணந்தார் என்பது திருவிளையாடற் புராணம். அடுத்து வரிகள், நந்தம்பாடியிலே நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏற்றுடை ஈசனை போனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி என்றார். இங்கே நந்தம்பாடி என்னும் திருப்பதியில் வேதியனாய் ஆசிரியனாய் எழுந்தருளியும் வெவ்வேறு உருவம், வேறு வேறு உருவம், வேறு வேறு இயற்கையும் வெவ்வேறு குணங்களும் நூறு நூறாயிரம் நூறு லட்சம் இயல்பினாகி ஏருடை ஈசன் இடப வாகனத்தை உடைய சிவபெருமான் இப்போனியை உய்ய, அதாவது இவ்வுலகத்தை உய்விக்கும் பொருட்டு கூருடை மங்கையும் தனது இடப்பாகத்தையுடைய உமாதேவியும் தானுமாய் வந்தருளி இறைவன் அருளியாருக்கு அருளும் பொருட்டு பல்வேறு வடிவங்கள் எடுக்கிறான் என்பதும் அவை யாவும் கருணையே வடிவமாம் என்பதும் விளங்குகின்றன. மூன்றாம் நந்தம் கருமணி கர்மேனி வழி கழிக்க வந்த கருணையின் வடிவுதானே என்று சிவஞான சித்தியர் கூறுகிறார். அவ்வண்ணம் அருளுவதும் இறைவியோடு கூடின போதுதான் நன்கு வெளிப்படுகிறது என்பது ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி என்பதனால் வழங்குகிறது. இறைவன் வேறு திருவருள் வேறு என்பதில்லை, இரண்டும் ஒன்றே என்பதை காட்ட கூருடை மங்கையும் தானும் என்றார். உய்ய என்னும் தன்வினை பிற வினையை தந்து பொருள் ஈன்றது. இத்துடன் இறைவன் திருவிழாக்கள் எத்தனை எத்தனை, இதை ஒவ்வொன்றாக பின்பு காண்போம்.